இருப்பாருங்கய்யா. அப்பயும் நான் போய் பார்ப்பேனுங்கய்யா. கணக்கம்பட்டியில் இருந்தப்போ உங்கள் தோட்டத்துக்கிட்டே இருக்கும்போது வந்தப்போ நடிகர் சூர்யா இருந்தா அப்படிங்கய்யா அங்கே. அப்போ கார் மேலே ஏறி உட்கார்றா அப்படின்னு சொன்னாருங்க சூர்யாவை. போய் உட்காந்தாருங்க. அப்போ என்னை பார்த்தோன்னே நான் வந்து வந்திருக்கேங்கய்யா கோயம்புத்தூரில் சிட்டி யூனியன் பேங்க் மேனேஜர் பாலாஜிங்கிறவர் கூட. அவர் ஈசா யோகா மையத்தில் உலகத்திலேயே ரெண்டாவது வாட்டி டெபாசிட் பண்ண சிட்டி யூனியன் பேங்க் மேனேஜர் பாலாஜின்னுங்க. அவருக்கு கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிறதுக்காக அங்கே வந்தாருங்கய்யா. அவரை கூட்டிகிட்டு அங்கே வந்திருந்தேன் நான். வந்து பார்க்க வந்தோங்கய்யா. பார்க்க வந்ததுக்கு போடா என்னை திட்டினாருங்கய்யா. போடா பட்டையும் கொட்டையும் போடாதடா, நீ உங்கள்கிட்ட ஒரு சக்தி இருக்குது, நீ எங்கே போனாலும் போய் பொழைக்கலாம், உன்னை எல்லாரும் பார்ப்பாங்க செய்வாங்க, போடா வாய்க்காலை தாண்டுடா அப்படின்னாருங்கய்யா. பக்கத்தில் இருக்கவங்களாம் என்னை வாய்க்காலை போய் தாண்டுங்க அப்படின்னு சொன்னாங்கய்யா. அப்போ நான் சொன்னேன், ஐயா எனக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்காரு, வாய்க்காலுங்கிறது அந்த வாய்க்கால் அல்ல, என்னோடய வாழ்க்கை கடனை அப்படின்னு சொன்னேங்கய்யா. ஒரு முறை ஒருத்தர் வந்தாருங்கய்யா காரில். எனக்கு தெரிஞ்சு அவர் யாருன்னு தெரியாதுங்க. அப்போ அவர் வந்து இவரை பார்க்க வரும்போது இவர் ஏடா ஊருக்கே சாப்பாடு போட போகிற ஒன்றும் வாங்கிட்டு வரல அப்படின்னு திட்டினாருங்கய்யா. அது திட்டுறதை பார்த்தோன்னா அந்த ஆள் பயந்து என்ன சொல்கிறாருங்க என்னன்னு கேட்டாங்கய்யா. அப்புறம் நாங்கள் வந்து சாமி நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்கன்னு கேட்குறாரு, ஊருக்கே சாப்பாடு வாங்கி என்ன தொழிலுங்கய்யான்னு கேட்டோம். அப்போ அவர் சொன்னார், சின்ன ஹோட்டல் கடை தான் வச்சுருக்கேன் கோயம்புத்தூரில் அப்படின்னு சொன்னாருங்கய்யா. அப்போ நாங்கள் சொன்னோம், நீங்கள் ஊருக்கே பிரபலமாகக்கூடிய ஆளாகவேங்க, பெரிய லெவலில் போவீங்க அப்படின்னு சொல்கிறோன்னே அவர் போய் உடனே காரில் போய் ஜா எல்லாத்துக்கும் டிஃபன் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாருய்யா. போய் படுடான்னு சொன்னாருங்கய்யா அவரை. அவர் படுக்க மாட்டேன்னு ஊருக்கு போகிறேன்னு. ஆனால் கீழே வந்து பார்த்தாரு, கார் பஞ்சராகி கிடந்துச்சுங்க அன்னைக்கு இரவு ஆறரை மணிக்குங்க. அப்போ யாரும் வர்ற பஞ்சர் ஓட்ட ஆள் வரலைங்க. இரவு அவர் கூட தங்கிட்டு போனாருங்க. ஹோட்டல் கௌரி கிருஷ்ணான்னு கோயம்புத்தூரில் இருக்குது, அந்த வெங்கடு நாயுடுங்கய்யா. அது எனக்கு நல்லா தெரியுங்க. ஏன்னா எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணோன்னே அவரை போய் நான் அங்கே சந்தித்தேன் கோயம்புத்தூர் காந்திபுரத்தில். அதே மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் பழகினேங்கய்யா. ஒரு முறை ஒருத்தர் ஹோட்டல்கார் வந்துங்கய்யா சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாருங்கய்யா ஐயாட்ட. அப்போ நான் அவர் காலில் உட்காந்துருந்தேன், அவர் அந்த பாறையில் உட்காந்துருக்கும் போதுங்கய்யா. அப்போ இந்த சாப்பாட்டை நீ சரியில்லடா, அந்த மரத்தில் கொண்டு போய் கட்டி தொங்க விடுடான்னு என்கிட்ட கொடுத்தாருங்கய்யா. நான் கொண்டு போய் கட்டி தொங்க விட்டேனுங்கய்யா. அப்புறம் விட்டுட்டு வந்துட்டேங்க. அப்புறம் யாரோ ஒருத்தர் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்கய்யா. அவரை என்னை கூப்பிட்டு சாப்பிட சொல்கிறாருங்கய்யா. ஒரு நேரம் இப்படி செஞ்சார், என்னடா மரத்தில் கட்டி என்னன்னு தெரியல அப்படின்னு பார்த்தோங்கய்யா. அப்புறம் ஆகாயத்தை பார்த்து பேசினாருங்கய்யா ஒரு ட்ரிப்பு. பேசிட்டு டேய் அங்கே அவர் அடிபட போகிறான் அப்படின்னாருங்கய்யா. அதே மாதிரி அடுத்த நாள் பேப்பரில் ஆகாயத்தில் ஒரு விமானம் விழுந்துடுறதாக பேப்பர் வந்துச்சுங்கய்யா.
ஞாபகமாக சொல்கிறேனுங்கய்யா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடந்தது அது. என்னங்கய்யா, அப்போ ஒரு விமானத்தில் ஒரு அடிபட்டதாக கேள்விப்பட்டாங்கய்யா. இந்த மாதிரி ஆகாயத்தை பார்த்து பூமியை பார்த்து பேசுவாருங்கய்யா அவர். அவர் கூட இருக்கும்போது வேடசந்தூர்லேருந்து வேடசந்தூர்லேருந்து கரூர் ரோட்டில் ஒரு சிவன் கோயில் இருக்கியா, ஒரு கிராமம். அதுக்கு ஒருத்தர் கூட்டிகிட்டு போனாருங்கய்யா. எப்போ என்ன எப்படி அவர் கூட்டிகிட்டு போனார்னா, சாமியை பார்க்க வந்தாருங்கய்யா. அப்போ டேய் நீ என்னடா உனக்கு முடிஞ்சு போச்சுடா, அந்த கிணத்துல போய் குதிக்கிடான்னு சொன்னாருங்கய்யா. அப்போ அந்த கிணத்துல சைடில் போர் போட்டுக்கிட்டு இருக்கோங்கய்யா. போர் போட்டு தண்ணி எடுக்குது. நல்ல வேளை தண்ணி இருந்துச்சு. கிணத்துல குதிக்கணுன்னு குதிச்சுட்டானுங்க அந்த பையன். அப்புறம் உயிர் தப்பிச்சதுனால அவன் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகி அந்த வாழ்வு அவர் கூட அந்த வேடசுந்தர் வீட்டுக்கே போயிட்டு வந்தானுங்கய்யா. அந்த மாதிரி சர்க்குருவை பார்க்க நிறைய பேர் வந்தாங்கய்யா. நானும் பார்த்துக்கிட்டு இருப்போம். பாறை மேலே உட்காருவார், அந்த இடத்துல படுத்திருப்பாருங்க, அந்த பிடிச்ச சாலையில் இருப்பார். ஒரு நேரம் சாப்பாடு வந்துச்சுன்னா சாப்பிட சொல்லுவார். அம்சவள்ளி ஹோட்டலுக்காரர் அப்போ வந்தாருங்கய்யா, பிரியாணி கொண்டுட்டு வந்தார். ஒரு நேரம் டேய் இவன் சாப்பிடட்டும் அப்படிம்பாரு. ஒரு நேரம் கொண்டு போய் அந்த இடத்துல வீசுடா அப்படிம்பாருங்க. வீசி போட சொல்லுவார். வீசிடுவோங்கய்யா. நாங்கள் கை கால் அமுத்தி விடும்போது அன்னைக்கே நிறையா பெண்கள் வந்து அவருக்கு கை காலெல்லாம் அமுத்தி விட்டாங்க ஐயா. எங்கள் உமாராணின்னு எங்கள் அண்ணி வந்து அதுக்கு சாலை போட்டு கொடுத்து அவரை உட்கார வச்சு நிழல்ல எல்லாம் செஞ்சாங்க ஐயா. ஆமாங்கய்யா. அப்புறம் வந்துங்கய்யா அவரோட நினைவில் இன்னொன்று சொல்கிறேங்கய்யா. திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தர் வந்தாருங்கய்யா. அவர் யாருன்னு எங்களுக்கு முதல்ல தெரியாது. அவர் வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காங்க ஐயா பார்க்கன்னு கார் நிறுத்திட்டு வந்தாங்க ஐயா. வந்தவரை பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்குங்கய்யா. அங்கே பாறைக்கிட்ட உட்காந்துருந்தேன், கிணத்தை ஒட்டி பாறைக்கிட்ட உட்காந்துருந்தோம்யா. நான் அந்த பக்கம் மாடை கட்டிட்டு அவர்கிட்ட வந்து உட்காந்துருந்தேன். வந்தோடனே சாமின்ட்டு வந்தாருங்க. வந்தோடனே அவர் போய் அந்த பாறையில் படுடான்னாருங்க. அவர் போய் அங்கே போய் படுத்தாருங்கய்யா. வெயில் தாங்க முடியல, முதுகில் பூரா கொப்பளமாக வந்துடுச்சுங்கய்யா. அப்புறம் எந்திரிச்சு வந்து அழுது, சாமி கொப்பளமாக வந்துடுச்சு சாமி, உங்க போடா நேற்று இப்படித்தானே ஒருத்தன் அடி அடிச்ச, அவன் என்ன பாடுபட்டுட்டான் அப்படின்னு சொன்னவராட அந்த ஆள் காலில் விழுந்து அப்புறம்தான் சொன்னாருங்கய்யா, நான் போலீஸ் அதிகாரி இப்படின்னு காலில் விழுந்து சொல்லிட்டு போனாருங்கய்யா. இது நடந்ததுங்கய்யா. அந்த மாதிரி ஒவ்வொரு காரியமும் அவர்கிட்ட இருக்கும்போது எனக்கு எல்லா காரியமும் வெற்றி அடைஞ்சதுங்கய்யா.